அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா முப்பத்தாறு மாவு திருப்பூருங்கிற கிராமத்துல தான் இருக்கோம். எதுக்கு இந்த கிராமத்துக்கு நம்ம வந்தோம்னு பாத்தீங்கன்னா, பையன் வந்து டிப்ளமோ இன்ஜினியரிங் தானப்பா, டிப்ளமோ இன்ஜினியரிங் வந்து பையன் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அம்மா தாய் வந்து இந்த மாதிரி என் பையன் வந்து படிச்சுட்டு இருக்காமா, எங்களுக்கு வந்து அடிப்படையான வசதி இல்லை, பையன் படிக்கிற அளவுக்கு வீடு இல்லைன்னு சொல்லி நம்மள்ட்ட கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம நேரில் வந்து பார்த்துருந்தோம். வீடு வந்து ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு, செவுரு இடிஞ்சிருக்கு. பையனுக்கு வந்து நல்ல ஒரு கல்வியை வந்து ஊக்கப்படுத்தும் நண்பர்களே. ஏன்னா பையன் வந்து ஹேண்டிகேப்டு எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்காங்க. அவங்களுக்கு தம்பிக்கு வந்து படிப்பு வந்து நம்ம ஊக்கப்படுத்தணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்களை முன்னிட்டு பையன் பையனுக்கு வந்து மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுபதி, ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஐயம்பட்டினம் கிராம நண்பர்களே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னா எங்க இருந்தா நல்லா இருக்கணும். மறக்காம கமெண்ட்ல வந்து பசுபதி என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
கஷ்டப்படுறேன் என் பிள்ளைய வச்சுட்டு, ஒரு சொன்ன முடியாதவர் வச்சுக்கிட்டு கஷ்ட படிப்பு சம்மந்தமாக எல்லாமே செய்யணும். அவங்களுக்கு மிளகா மல்லி எல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி.
இப்போதைக்கு உனக்கு என்னென்னப்பா வேணும்?
எனக்கு ஒன்றும் வாங்கல, எனக்கு குந்த ஒரு குச்சி மட்டும் இருந்தாப்பா.
ஆ, இந்த வீடு ரெடி பண்ணணும்.
ஆ
இந்த பழுதடைஞ்ச வீட்டில் நீ இருக்கிற. சரி சரி, அதாவது எழுபத்தஞ்சு சதவீதம் ஹேண்டிகேப்டு அதானே?
ஆ
சரிம்மா சரிம்மா, கண்டிப்பாக ரெடி. வேறு ஏதாவது தேவைப்படுதா
ஆ
உனக்கு? பர்சனலாக உனக்குன்னு ஆசைலாம் இருக்கும்ல, இந்த மாதிரிலாம் நான் இருக்கணும் அப்படின்னு உனக்கு என்னென்ன தேவைப்படுது?
எனக்கு வந்து ஒன்றும் வாங்கல.
ஆ,
படித்து நல்ல வேலைக்கு போயிட்டு எனக்கு போவோம்.
படிச்சிட்டு இருக்கியாம்மா? என்ன படிக்கிற?
ஆமாங்க, நான் வந்து டிப்ளமோ ஈஸி
டிப்ளமோ படிக்கிற? சரி சரி, நான் நல்ல முறையாக உன்னை படிக்க வைக்கிறேன்.
டிப்ளமோ ஈஸி படிக்கிறேன்.
ஈஸி படிச்சுட்டு இருக்க. எந்த காலேஜில் படிக்கிற?
நான் வந்து எம்ஆர்சி.
சரி, படிப்பு சம்மந்தப்பட்டது தேவைப்படுதா?
அதான் ஒன்றும் இல்லை.
தான் படிப்பு படிப்பு உதவி செய்ய ஆள்.
ஆ ஆ ஆ.
கற்றுக்க ஃபீஸு கற்றுறதுக்கு வசதி இல்லை, ஃபீஸு கற்றுறது வசதி இல்லை.
எவ்வளோ கட்டணும் ஃபீஸு?
முப்பதாயிரம் கட்டணும், முப்பதாயிரம் கட்டணும்,
இல்லை எவ்வளோ கட்டணும் ஃபீஸு?
முப்பதாயிரம் கட்ட
ஆ,
கவர்மெண்ட் வந்து ப அமௌண்ட் விட்டுட்டாங்க.
பாதி அமௌண்ட்டு கவர்மெண்ட்ல போட்டாங்க, பாதி அமௌண்ட்டு நீங்கள் கட்டணும். சரி, எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும்?
இந்த இந்த எக்ஸாமுக்கு இந்த அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் தான் கட்டுறோம்.
இருபதாயிரம் கட்டணும், இருபதாயிரம் கட்டணும்.
ஆ
அது மட்டும் எனக்கு குண்டை குச்சின்னா.
ம் சரி சரி சரி, நான் கண்டிப்பாக நான் கட்ட சொல்கிறேன். சரியா? நம்ம ரெடி பண்ணிடலாம்.
சரிங்க சரிங்க.
நல்லபடியாக படிக்கணும் நீ. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு கண்டிப்பாக ஒரு கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் நண்பர்களே. ஏன்னா ஆல்ரெடி பையன் வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து ஹேண்டிகேப்பில் இருக்கான் நண்பர்களே. பையன் இதிலே நல்ல முறையாக படிச்சுக்கிட்டு இருக்கான் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த பையனுக்கு நம்ம கை கொடுக்கணும். திருவாரூரில் வந்து நம்ம வீடு கட்டி முடிச்சுட்டு கண்டிப்பாக இந்த பையனுக்கு நம்ம உதவி பண்ணணும் நண்பர்களே.